ஒரு ஊரில் ஒரு காடு. அந்த காட்டில் ஒரு ஆறு. அந்த ஆத்தோரத்தில் ஒரு நாவல் பழ மரம். அந்த மரத்தில் ஒரு குட்டி குரங்கு. அந்த குரங்குக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்னு யாருமே கிடையாது. தனி காட்டு ராஜாவா மரத்தில் இருக்க பழத்தை சாப்பிட்டு ஆற்றுல இருக்க தண்ணியை குடிச்சிட்டு ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த ஆற்றுல நீந்தி வந்த முதல்ல டயர்டாக இருக்குன்னு மரத்துக்கு பக்கத்தில் ரெஸ்ட் எடுக்குது. குரங்கை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பசிக்குது, இங்கே சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குது. இதோ என்னோட மரத்தில் நிறைய பழங்கள் இருக்குது, சாப்பிடுன்னு சொல்லி குரங்கு கொடுக்குது. அந்த பழத்தோட டேஸ்ட்டு முதலைக்கு ரொம்ப பிடிச்சி நிறைய பழங்கள் சாப்பிட்டு அதோட நாக்கு கூட பர்பிள் கலரில் மாறிடுச்சு. உனக்கு வேணும்னா நீ எப்போ வேணால் இங்கே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு குரங்கு சொல்லுது. அதுக்கப்புறம் முதல்ல அடிக்கடி அங்கே வந்து பழங்கள் சாப்பிட்டு குரங்கோட பேசிட்டு போகும். அப்படியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஒரு நாள் முதல்ல தன்னோட மனைவி முதலையை பற்றி குரங்கு கிட்ட சொல்லுது. அன்னைக்கு உன்னோட மனைவிக்கும் கொடு அப்படின்னு நாவல் பழங்கள் கொடுத்து விடுது. அந்த பழத்தை சாப்பிட்ட மனைவி முதல்ல, இந்த பழங்களே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே, இதை டெய்லி சாப்பிட்ற குரங்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு அந்த குரங்கை கொன்று சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஆனால் முதல்ல அதெல்லாம் முடியாது, குரங்கு என்னோட நண்பன் அப்படின்னு சொல்லி மறுத்துடுச்சு. ஆனாலும் கெட்டெண்ணம் பிடிச்ச அந்த மனைவி முதல்ல எப்படியாவது குரங்கை சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு நாள், எனக்கு ரொம்ப உடம்பு முடியலை, பலகீனமாக இருக்குது, செத்து போனாலும் போயிடுவேன், என்னோட நோய்க்கு அந்த குரங்கோட இதயம் தான் மருந்து, இப்போவாது எனக்காக அந்த குரங்கை கூட்டிகிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லுது. முதலையும் வேற வழி இல்லாமல் குரங்கிட்ட போய், நீ கொடுத்த பழங்களை சாப்பிட்ட என்னோட மனைவி உனக்கு நன்றி சொல்கிறதுக்காக உன்னை கூட்டிகிட்டு வர சொல்கிறா, நீ என்னோட வரியா அப்படின்னு கேட்குது. குரங்கும் சரின்னு சொல்லி முதலையோட முதுகில் ஏறி ரெண்டு பேரும் போயிட்டுருக்கும்போது பாதி வழியில் மனசு கேட்காம முதல்ல, என்னோட மனைவிக்கு உடம்பு முடியலை, அந்த நோய்க்கு குரங்கோட இதயம் தான் மருந்தான், உன்னை கொன்று உன்னோட இதயத்தை எடுக்கிறதுக்காக தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டதும் உடனே குரங்கு கோவப்படாமல் யோசிச்சு, அச்சச்சோ, இதை நீ முன்னாடியே சொல்ல வேணாமா, நான் என்னோட இதயத்தை கலட்டி மரத்தில் காய போட்டிருந்தேன், நீ கூப்பிட்ட அவசரத்தில் எடுத்து மாட்டிக்காமலே வந்துட்டேன், நம்ம வேணா திரும்ப போய் எடுத்துகிட்டு வருவோமா அப்படின்னு கேட்குது. முதலையும் ரொம்ப ஆர்வமாக சரின்னு சொல்லி திரும்ப போகிறாங்க. மரத்துக்கிட்ட வந்ததும் குரங்கு வேகமா ஓடி போய் மரத்து மேலே ஏறிட்டு, முட்டாள் முதலையே, இதயம் இல்லாமல் யாராவது உயிரோடு இருக்க முடியுமா? நான் உன்னை ஃப்ரெண்டாக பார்த்தா நீ என்னை கொல்ல பார்க்குறியா? இனிமேல் நீ இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருச்சு. ஸோ முதலையோட பேராசை நோய்க்கு மருந்து குரங்கோட இதயம் இல்லை, குரங்கோட சாமர்த்தியம்.